இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கடகராசி. கடகராசி அப்படிங்கிறது ராசி சக்கரத்தில் நான்காவது இடத்துல வரக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த நான்காவது இடம் அப்படிங்கிறது குடும்பம், குடும்ப மகிழ்ச்சியை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையை குறிக்கக்கூடிய ஒரு இடம், தாய் வழி உறவுகளை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். வீட்டு சூழலை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு இந்த நான்காவது இடத்த சொல்லலாம். பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க தன்னுடைய குடும்பம், தன்னுடைய உறவுகள் அப்படின்னு கொஞ்சம் தன்னை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அதிக அக்கறை உள்ள ஒரு நபராக இந்த கடகராசி என்பர்கள் வலம் வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் யாரு? மனோகாரகன். மனோகாரகன் தன்னுடைய உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர், குடும்ப சார்ந்த உறவுகளுக்கு அதிக முக்கியம் தரக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். யாராவது ஒருத்தர் கஷ்டம் அப்படின்னு வந்துட்டாங்கன்னா கடன் வாங்கியாவது அவனுக்கு கொடுத்து அந்த கஷ்டத்தில் அவனுடைய கஷ்டத்தை சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். பல பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஜாமீன் போட்டு மாற்றி இருப்பாங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவனுக்கு ஜாமீன் தாண்டா போட போனேன், ஆனால் கடனை நானே கட்டுற மாதிரி ஆகிப்போச்சு, அவன் கடனை வாங்கிட்டு ஓடிட்டான், நான் தான் அந்த கடனை கட்டிட்டு இருக்கிறேன் அப்படின்னு பெரும்பாலான கடகராசி என்பர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா மக்கள் தொண்டு செய்கிறதே ஒரு உயிர் மூச்சாக நினைக்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். மனுஷனா பிறந்தா 4 பேர்த்துக்காவது உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் தான். ராசியில் அதிக மனோபலம் இருக்கிறது, நல்ல ஒரு வைராகியம், ஒரு வசிகம் கொண்டவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பெரிய பெரிய மகான்கள் பிறந்ததெல்லாம் இந்த கடகராசிலேயே தான் இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த அரசியல் தலைவர்கள் எல்லாமே கொஞ்சம் கடகராசியில தான் பெரும்பாலும் பிறந்திருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். நிறைய நண்பர்கள் இருக்கும், அதிர்ஷ்டசாலிகள், ரொம்ப நம்பிக்கையானவங்க அப்படின்லாம் இந்த கடகராசி என்பர்களை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்களை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் இந்த கடகராசி என்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்க போது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்க போது, நிதி நிலைமை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட whats app number கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாருக்காவது பொருந்தி போகுது அப்படின்னா எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆம் என்றும் இல்லை அப்படின்னா இல்லை என்றும் பதிவிடுங்க. சரி, வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு ராசியில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் புதனும் சுக்கிரன், பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். கிரக அமைப்புகள் நம்மளுடைய கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் இந்த கடகராசி என்பவர்கள் வெளியில் வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். டூ வீலர்லலாம் போகிறீங்க அப்படின்னா ஹெல்மெட் அணிந்துட்டு போங்க. பண வரத்து ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல சமாளிப்பீங்க. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் இந்த அந்த நெருக்கடிகள், எதிரிகளால் இருந்த பிரச்சனைகள் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். ஏன்னா உங்களுடைய தைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு நபராக இந்த கடகராசி என்பவர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. பிரச்சனையை சமாளித்து முன்னேறத்துக்கான வழி என்னமோ அதை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணியில் கொஞ்சம் அலட்சியம் வேண்டாம். இந்த காலகட்டத்தில் கவனமாக செயல்படுங்க. ஒரு சிலர்லாம் உங்களை எப்படா கீழே விழுவாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. குடும்பத்தில் நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறவுகள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடப்பாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. வீண் வாக்குவாதம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. பிள்ளைங்களை கூட அவங்களுடைய போக்கிலேயே கொஞ்சம் விட்டு பிடிங்க. அது உங்களுக்கு நன்மையை தரும். இல்லை அப்படின்னா மன ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அவங்கள அவங்களுடைய போக்கிலேயே விட்டிங்கன்னா ஓரளவுக்கு அவங்களுடைய போக்கிலேயே போய் அதை சரி பண்ண முடியும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் பிள்ளைங்க கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. இந்த கடகராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். யாரெல்லாம் உங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களோ, எந்த உறவெல்லாம் உங்ககிட்ட தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்களோ அவங்கள ஒரு சில இடத்துல இந்த காலகட்டத்தில் அவங்கள வீழ்த்தக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய பேச்சாற்றல் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால எந்த சிக்கல்லையுமே சிக்காமல் கவனமாக செயல்பட்டு அதிலிருந்து வெளியே வருவீங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் இந்த கடகராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய பெண்ணாக இந்த கடகராசி பெண்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் மெத்தன போக்கெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் சுறுசுறுப்பாக கடின உழைப்பை போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். விளையாட்டுத்தனமாக இந்த காலகட்டத்தில் இருக்க வேண்டாம். கொஞ்சம் கூடுதல் எஃபெக்ட் போடுங்க. நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. மேலதிகாரிகிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. அதிகாரம் வேண்டாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல வேண்டாம். கொஞ்சம் அனுசரணையாக இருந்தீங்க அப்படின்னா எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க இயந்திரம் சம்பந்தமான தொழிலில் இருக்கிறீங்க அல்லது ஆயுதம் சம்பந்தமான தொழில் இருக்கிறீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்கள்லாம் நெருப்பில் அல்லது அடுப்புக்கிட்ட வேலை செய்யும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா தீக்காயம் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக கையாளுறது ரொம்பவும் நல்லது. வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய பெண்ணாக வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க. தொழிலில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா எதிரிகளுடைய சூழ்ச்சி வலையில் மாட்டிக்காமல் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ இந்த காலகட்டத்தில் உங்களை நெருங்காது அப்படின்னே சொல்லலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரித்து போங்க. திடீர் திடீர்னு பிரச்சனை பண்ணுவாங்க, வாக்குவாதத்தில் ஈடுபடுவாங்க. கொஞ்சம் அனுசரணையாக இருங்க. கணவன் மனைவிக்கிடையே கூட அப்பப்போ கருத்து வேறுபாடுகள் வரும். வாரம் முதல்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வரும், வார இறுதியில் கொஞ்சம் சரியாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து இந்த காலகட்டத்தில் அனுசரணையாக போங்க. கிரக அமைப்புகளால் சின்ன சின்ன போட்டி பொறாமைகள், ஈகோ பிரச்சனையெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. இல்லை அப்படின்னு சின்ன பிரச்சனை பெருசாகக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் அனுசரணையாக இருங்க. குடும்ப உறவுகளால் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். மனம் மகிழ்கிற மாதிரி நல்ல விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிள்ளைங்க மூலிமா ஏதாவது மனம் மகிழ்கிற மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். குடும்ப உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக சென்றீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வீண் அலைச்சல் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகும். வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாகும். இருந்தாலும் உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு நபராக இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க. வீண் வாக்குவாதத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தவங்களை பற்றி விமர்சனங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வேணாம். வீணாக கேலி கிண்டல் பேசினீங்கன்னா கூட அது ஒரு சில இடத்துல பிரச்சனையாகவும் ஒரு சிலரால் கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த வீண் கிண்டல் பேச்சு கூட கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய கடமையை கரெக்டாக செய்யுங்க. உங்களுடைய பொறுப்புகளை கரெக்டாக செய்யுங்க. உங்களை ஏதாவது முக்கியமான ஃபைலோ அல்லது கோப்புகளையோ பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அதை கட்டாயம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மேற்பார்வையிலே வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா மிஸ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தேவையில்லாத வீண் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்ப கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு மேன்மை இருக்குது. நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற கடகராசி என்பர்கள் அருள்மிகு ஆதிபராசக்தி அன்னையை தரிசிச்சுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களும் டக்கு டக்குன்னு நடக்கும். முடிந்தால் அன்னை ஆதிபராசக்தியை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கும் அன்னை ஆதிபராசக்தி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அன்னை ஆதிபராசக்தி தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கட்டாயம் நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.